ஒரு தலித் வந்து அம்பேத்கர்வாதியாக இருக்கிறதுல வந்து என்ன சொல்கிறது ஒரு சாதிய இணக்கம் இருக்கலாம்னு சொல்கிற ரொம்ப ஈஸியாக அதை வந்து கடந்து போயிட முடியும் அப்படி கிடையாது அம்பேத்கர் ஜேபி பெருமதிக்கு மதிப்புக்குரிய எழுத்தாளர் தோழர்கள் நிறைய பேர் இருக்கிற இந்த இடத்துல நானும் இருக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா ராஜ்கோல் அவர்களுடைய எழுத்துக்களின் பால் நான் அவருடைய நினைவாக ஒரு நிகழ்வு நடத்தி அந்த அறக்கட்டளை தொடங்கி அவருடைய நினைவாக அவர்கள்தோறும் விருது அளிக்கணும் அப்படின்ற பொறுப்பை நீளம் பண்பாட்டு மையத்திடம் ஒப்படைத்திருக்கிற அவர்களுடைய குடும்பத்திற்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா நீளம் பண்பாட்டு மையம் ஆரம்பித்ததில் வந்து நிறைய தோழர்களுக்கு வந்து தெரியும் நாங்களும் யோசிப்போம் யாராவது வந்து எங்களுடைய செயல்பாடுகளை கவனிக்கிறாங்களா இல்லை வந்து நம்மளோட துணை துணை நிற்கிறாங்களா பாராட்டுறாங்களா இல்லை என்ன எழுதுறாங்க நம்ம செய்கிற வேலை சரியா இருக்கா இல்லையா அட்லீஸ்ட் வந்து விமர்சன பார்வையோடு நம்மளை அணுகுவா யோசிக்கிறாங்களா அப்படிலாம் வந்து நாங்களும் தொடர்ந்து இதை பற்றி டிஸ்கஷன் பண்ணுவோம் டிஸ்கஸ் பண்ணுவோம் கண்டிப்பாக இப்போ நீளம் இதழ் வருது ஸோ இந்த இதழ் குறித்து ஏதாவது வந்து ஒரு அக்கறையான விமர்சன கட்டுரைகள் ஏதாவது இருக்கா இது எப்படி பண்ணலாம் என்ன மாதிரி இருக்கலாம் இல்லை வந்து இதோட போக்கு என்ன இது எத்தனை பேர் வந்து ஷேர் பண்ணுறாங்க எப்படி பேசுகிறாங்க ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கிறோம் அண்டு வந்து இந்த செயல்பாடுகளோடு துணை நிற்கிற இல்லை வந்து தங்களை வந்து இதோடு மையப்படுத்திக் கொள்கிற தோழர்களை நாங்கள் வந்து மிகவும் கவனமாக கொண்டே இருக்கிறோம் அவங்களோடு சேர்ந்து வேலை செய்யவும் நாங்கள் விருப்பமாக இருக்கிறோம் அண்ட் வந்து தொடர்ந்து நீளம் பண்பாட்டு மையம் இயங்குவது அப்படின்றது வந்து குறிப்பாக என்னுடைய என்னுடைய ஊதியம் இல்லை வந்து நான் சினிமாவிலேருந்து பெறப்படுகிக்கிற அந்த பணத்துலேருந்து தான் இது வந்து தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டே இருக்கிறோம் பட் ஆனால் இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியமாக என்னென்னா ராஜ்கௌதம் ஐயா வந்து அவங்க இறந்ததுக்கு பிறகு திடீர்னு அவங்க வீட்டிலேருந்து கூப்பிட்டு உங்கள் கூட சேர்ந்து நாங்களும் சில வேலைகளை செய்ய விருப்பப்படுறோம் அதனால் வந்து நாங்கள் சில கொஞ்சம் நிதி தரோம்னு சொன்னாங்க நான் வந்து வாசிக்கு பாஸ்கர் என்கிட்ட சொன்னோன்னே சரி நீங்கள் போய் பேசுவாங்க அப்படின்னு நான் சொன்னேன் பேஸ்ட்டே வந்து வாசிக்க சொன்னார் லட்சம் தரேன்னு சொல்கிறாங்க உண்மையிலேயே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது இது என்னென்னா நம்ம தொடர்ந்து வேலை செய்கிற ஒரு இடத்துல நம்ம கரெக்டாக வேலை செய்கிறோம் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நன்மதிப்போடு இவங்கக்கிட்ட காசு கொடுத்தா அதை வந்து சரியாக அதோடய தேவையை உணர்ந்து செயல்படுவாங்க அப்படின்னு நம்பி எங்களை நம்பி இதை கொடுத்ததுக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் ஏன்னா மார்கெல் மக்களை செய்ய ஃபஸ்ட் டைம் முடிச்சுட்டு வானம் ஃபெஸ்டிவல் நினைக்கிறேன் ஃபஸ்ட் டைம் முடிச்சிட்டு வந்து ஒரு அம்மா திடீர்னு வந்து கட்டி பிடிச்சி அவங்களோட ரிங்கை கட்டி என்ட்ட கொடுத்தாங்க அப்பா நீ இதை வச்சுக்குப்பா அப்படின்னாங்க நாங்கள் நம்ம வானம்மா நீங்கள் வந்ததே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நான் சொன்னேன் பட் ஆனால் அவங்க வந்து அந்த கொடுத்தது இருக்குதுல்ல அது நான் பணமாக யோசிக்கல இல்லை வந்து நன்கொடையாகவும் யோசிக்கல அது ஒரு பெரிய அப்ரிசியேஷனாக நான் வந்து பார்த்தேன் ஓகே நம்ம வந்து இங்கே வானம் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு ஒரு கலை இலக்கியங்கள் சம்மந்தமாக நான் ஒரு ஃபோக் ஆர்ட் சம்மந்தமாக ஒரு ஃபெஸ்டிவல் நம்ம வந்து பண்ணுறோம் அந்த ஃபெஸ்டிவலை அந்த மாதிரி ரொம்ப அழுதே தான் அழுதாங்க கண்ணீர் அப்படியே கண்ணீர் கலங்கி வந்து எப்பா யார் பற்ற புள்ளையே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த அவங்க சொன்னது வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது ஸோ அந்த மாதிரியான ஒரு நன்மதிப்பாக ராஜ்கௌதமன் அவர்களுடைய குடும்பத்தார் எங்களை வந்து இந்த வேலையை இந்த பொறுப்பை பார்த்துக்கிட்டு கொடுத்ததை வந்து நான் அப்படி அதுக்கு ஈக்குவலாக நான் வந்து நினைக்கிறேன் அண்ட் வந்து ரொம்ப ரொம்ப பெரும் மகிழ்ச்சி பெரும் சந்தோஷம் நீங்கள் எங்களை நம்பியது ஃபஸ்ட்டு ஏன்னால் நம்பிக்கை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம என்ன வேலை செய்கிறோன்றது வந்து அப்ரிசியேஷன் நெக்ஸ்ட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து நம்புறது வந்து ரொம்ப முக்கியமாக நான் நினைக்கிறேன் ஏன்னா வந்து எல்லா என்ன சொல்கிறது கருத்துக்கும் பின்னாடி வந்து ஒரு அரசியல் தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப தீவிரமாக நம்புகிறோம் அண்ட் வந்து நீளம் பண்பாட்டு மையத்துக்கும் பின்னாடியும் ஒரு அரசியல் தன்மை இருக்குது அது வந்து முழுக்க முழுக்க தலித் மனப்பான்மையோடு செயல்படுகிற ஒரு அமைப்பு அது அதனால் வந்து இது ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப எதிர்மறையான எண்ணங்களும் இருக்கும் சிலருக்கு நேர்மையான எண்ணங்களும் குறிப்பாக சில தலை தலைமைகள் நம்ம கூட சேர்ந்து வேலை செய்வாங்க சில பேருக்கு வந்து பெரிய விமர்சனங்களும் இருக்கும் அப்படியான சூழலில் வந்து நம்ம வந்து கலை இலக்கிய சூழலில் இதை நம்ம செஞ்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தோடு என்னோடு சேர்ந்து சில தோழர்கள் தொடர்ந்து நாங்கள் இந்த வேலையை செஞ்சிட்ருக்கோம் அண்டு வந்து இதுக்கான ஒரு இன்னொரு இன்னொரு ஒரு உதவியாகவும் இன்னொரு ஒரு கையாகவும் திரு ராஜ்கோ அவர்களுடைய எழுத்தாளர்களுடைய அவர் குடும்பத்தருடைய இந்த நன்மதிப்பை நாங்கள் உண்மையிலேயே வந்து ஒரு பெரிய விருதாக நினைக்கிறோம் நீளம் பண்பாட்டு மையத்திற்கு அவர்கள் தகுந்த விருதாக நினைக்கிறோம் இது நாங்கள் தொடர்ந்து நாங்கள் இதை வந்து செய்வோம் ரொம்ப மகிழ்ச்சி அந்த விருதை அவங்க வந்து முதல் விருதாக திரு எழுத்தாளர் கீதா தோழர்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப மகிழ்ச்சி அண்டு ஏன்னா நான் படிக்க ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்தும் கூட அண்ட் வந்து இது மாதிரியான இலக்கிய நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்போ சில பத்திரிகைகள் பத்திரிகைகளை வாசிக்கிறப்போ அரசியல் சம்பந்தமான கட்டுரைகளை வாசிக்கிறப்போ தொடர்ந்து ஒரு ஏத்த ஒரு பேரை நான் வந்து தொடர்ந்து வாசிச்சுட்டே இருந்திருக்கேன் அதில் வந்து வாக்கிதா தோழர்களும் ரொம்ப முக்கியமான பேரை நான் வந்து பார்க்குறேன் எஸ்விஆர் கூட அவங்க சேர்ந்து எழுதுனது குறிப்பாக மார்க்சியம் குறித்து எழுதுனது அண்ட் வந்து எனக்கு என்னென்னா அம்பேத்கரை ஏன் வந்து கம்யூனிஸ்டுகள் வாசிக்கவில்லை அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி ரொம்ப நாளாக எனக்கு இருந்துகிட்டே இருந்தது ஒருவேளை வந்து இங்கே இருந்த இவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்திலேயே அம்பேத்கரை சரியாக வாச்சிருந்தால் இந்த ம இந்த மண்ணுக்கான சரியான அரசியல் புரிதலுடைய ஒரு பார்வை அவர்கள் வந்து ரொம்ப ஆரம்ப ஆரம்பத்திலே வந்து ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை எனக்கு ஏன்னா இப்போது உலகளவில் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை சித்தாந்தம் தான் வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்கும் இருக்கு இருந்துட்டு இருந்துட்டுருக்கு அப்படின்னு நான் ரொம்ப நான் நம்புகிறேன் நான் அந்த நம்பிக்கையில் இந்தியாவில் வந்து கம்யூனிஸ்ட் தோழர்கள் ஒருவேளை அம்பேத்கரை ஆரம்ப கட்டத்திலேயே வாசிச்சிருந்தால் இன்னும் ஒரு நம்ம நினைக்கிற ஒரு டிசம்பர் புரட்சியோ சாரி நவம்பர் புரிச்சி வந்து நிகழ்ந்துருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் பட் ஆனால் வந்து அதோடய போதாமை வந்து நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன் ஏன் வந்து அம்பேத்கரை வாசிக்கலை எதனால் அம்பேத்கரை வாசிக்க அவங்களுக்கு வந்து தடையாக இருந்திருக்கு ஒருவேளை வந்து அவருடைய அரசியல் எண்ணங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து நிகழ்ந்த அவர்களுக்குள் நிகழ்ந்த வந்து கருத்து வேறுபாடுகளா முரண்களா அப்படின்னு நான் நிறைய யோசிச்சு இருந்திருக்கேன் பட் ஆனால் வந்து அப்போ வந்து யோசிக்கிறப்ப எனக்கு சில ரெண்டு விஷயங்கள் தோன்றும் நான் தலித் தலித் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம அங்கேயே வகைப்படுத்த முடியும் குறிப்பாக கம்யூனிஸ்டை தலித்துகள் வந்து அம்பேத்கரை வாசிக்கிறதுல கொஞ்சம் நெருக்கமாக இருந்திருக்காங்க பட் ஆனால் நான் தலித் கம்யூனிஸ்டுகள் வந்து அம்பேத்கரை வாசிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு செய் தயக்கம் இருக்கிறதா வந்து நம்ம நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் ஆனால் ஒரு சிலர் வந்து அதை வாசி வாச்சிருக்கிறத நான் வந்து பார்த்துருக்கேன் அப்படி வந்து நான் ஆச்சரியப்பட்டு அவர்கள் அம்பேத்கரை குறித்து பேசுவதை நான் நிறைய முறை நான் கேட்டிருக்கேன் வாக்கியதா தோழர்கள் பேசினதை ரொம்ப ஆச்சரியமாக நான் வந்து பார்த்துருக்கேன் அண்ட் அந்த அடிப்படையில் நான் வந்து அவர்கள் மார்க்சிவாதியா தன்னை அறிவிச்சுக்கிட்டாங்களா தெரியல பட் ஆனால் நான் ஒரு அம்பேத்கர்வாதியா அவங்கள வந்து நான் பார்க்கறேன் ஏன்னா ஒரு தலித் வந்து அம்பேத்கர்வாதியா இருக்கிறதுல வந்து என்ன சொல்றது ஒரு சாதிய இணக்கம் இருக்கலான்னு சொல்றது ரொம்ப ஈஸியாக அதை வந்து கடந்து போயிட முடியும் அப்படி கிடையாது அம்பேத்கர்வாதியா மாறுறது அவர் வெறுமனே வந்து லலிதா இருக்கிறதுனால மட்டுமே வந்து ஒரு அம்பேத்கர்வாதியா நம்மளால் மாற முடியாது அவருடைய எழுத்துக்கள் அவருடைய சிந்தனைகள் அவர்கள் என்ன விரும்பினாரு என்ன சொல்ல நினைக்கிறாரு அப்படின்றத வந்து நம்ம வாச்சு அறிஞ்சு அதை எடுத்துக்கிட்டு அதை செயல்படுத்துறதுல வந்து நிறைய தேக்கம் வந்து தலிதர்கிட்டமே இருக்கு நாங்களே அம்பேத்கர் அறிவித்துக் கொள்வதில் அவர்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்கு குறிப்பா தமிழகத்தில் இருக்கிற அரசியல் நிலைப்பாடுகளே நிறைய பேருக்கு வந்து அந்த சிக்கல்கள் இருக்கு சோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கி வந்து நம்ம நான் வந்து வாக் கீதா தோழர்களை வந்து மிக முக்கியமான ஒரு தீர்க்கமான ஒரு அம்பேத்கர்வாதியாக நான் வந்து பார்க்குறேன் அவங்க தொடர்ந்து அம்பேத்கருடைய எழுத்துக்களை பேச்சுக்களை நிறைய யங்ஸ்டர்ஸ் கிட்டே கொண்டு போய் சேர்த்துருக்காங்க அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க அண்டு வாக் கீதா தோழர்கள் வந்து நீளமோடு சேர்ந்து கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறத நிறைய பேர் விமர்சித்தும் எழுதியிருக்காங்க அண்டு வந்து எப்படி நீங்கள் வந்து அப்படி இருக்கலாம் எப்படி அவங்க கூட கொடுக்கலாம் அது வந்து ரொம்ப முரணாக இருக்குது எங்களுக்கு வந்து அதில் சிக்கல் இருக்குதுன்னு கூட சொல்லியிருக்காங்க பட் ஆனால் எனக்கு வந்து ஒவ்வொரு முறையும் அவங்கள பார்க்குறப்ப பேசுகிறப்போ அந்த சிக்கல் எனக்கு எழுந்ததாவது எனக்கு ஞாபகம் இல்லை வேற இல்லை ஸோ அது அது இருக்கு ஆனால் அந்த விமர்சனம் இருக்குது லைக் இப்போது நாங்கள் உங்களுக்கு கொடுத்தது கூட வந்து விமர்சனத்தை எழுதலாம் பேசலாம் பட் ஆனால் விமர்சனங்கள் வரவேற்கப்படுது ஏன்னா விமர்சனங்கள் தான் வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து முன்னிக்கி செல்வதற்கான மிக முக்கியமான ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடாக நான் நினைக்கிறேன் தொடர்ந்து விமர்சனங்கள் தேவை ஸோ அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து வாக்கித்தா தொழிலாளர்களுக்கு இந்த விருதை அளித்ததும் அவர்களோடு கூட நாங்கள் நிற்கிறதுமே எங்களுக்கு நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம் ஏன்னா வந்து வாக்கித்த அவர்களுடைய செயல்பாடு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நான் வந்து பார்க்குறேன் நான் சமீபத்தில் கூட வந்து குழந்தைகளில் எழுத்து சம்மந்தமாகவும் கவிதை கதைகள் சம்மந்தமாகவும் நீளமில் ஒரு ஒரு சின்ன ஈவெண்ட் பண்ணோம் ஸோ தோழர்கள் வந்து அவங்களுடைய ஆதரவை வந்து கொடுத்தாங்க என்னுடைய குழந்தைகளும் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அண்டு வந்து ரொம்ப ஆச்சரியமானவர்கள் பல தளங்களில் வேலை செய்கிறாங்க அதெல்லாம் ரொம்ப முக்கியமானது என்னுடைய கட்டுரை கூட ஒன்று வந்து அவங்க வந்து கொஞ்சம் ஷேப் பண்ணி கொடுத்தாங்க அது இந்திய சினிமாவில் வந்து தமிழ் சினிமான் பங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை அதில் வந்து நான் எழுதியிருந்தேன் சரி தோழர்களுக்கு தோழர்களுக்கு வந்து அதை அனுப்பிச்சு இது எனக்கு கொஞ்சம் ஷேப் பண்ணி கொடுங்கன்னு நான் கேட்டேன் அப்புறம் அது ஒரு புத்தகத்துல அது அது அண்ட் வந்து ஸோ இந்த மாதிரி அவங்களோட இப்போ அவங்ககிட்ட வந்து ஒரு திறந்த வெளிப்படையான ஒரு டிஸ்கஷன் வச்சுக்கணும்னு எனக்கும் விருப்பம் நானும் வந்து எப்படியாவது எப்படியாவது அவங்க கிட்ட போய் பேசணும் அப்படின்னு நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருக்கேன் ஆனால் என்னுடைய வேலை நிமித்தமாக என்னால் வந்து இந்த சினிமாவில் விட்டு என்னால் வெளியே வர முடியாமல் அப்படியே அங்கேயே இருக்கிறேன் ஸோ அந்த வேலைக்கு நடுவில் அவங்கக்கிட்ட எப்படியாவது பேசியாகணும்னு நான் நினைக்கிறேன் நான் அரசியல் நிலைப்பாடு சம்மந்தமாக அது அவங்களுக்கு எங்களால் சில விமர்சனங்கள் இருக்குன்னு அவங்களுமே சொல்லியிருக்கிறாங்க ஒரு சில சில இடங்களில் பேசுகிறப்போ சொல்லியிருக்காங்க ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய ஆர்வம் இருக்குது அது என்னுடைய நிலைப்பாடு குறித்து அவங்க என்ன இருக்காங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு பெரிய ஒரு ஆர்வம் இருக்குது ஸோ அது குறித்து உரையாடுவதற்கும் நான் வந்து நான் நான் தயாராக தான் இருக்கிறேன் ஆனால் எப்போ போவேன்னு தெரியல நான் நிச்சயமாக வரேன் தோழர் அண்டு திடீர்னு ஒரு புக் ஸ்டோரில் தொடர்ந்தால் குழந்தைங்க சம்மந்தமான புத்தகங்கள்லாம் வடிவமைக்கிறதுல அவங்க பேர் இருக்கும் பயங்கர தான் அவங்க உண்மையில் இந்த எல்லா மீட்டிங்லேயும் அவங்கள பார்க்க முடியும் இந்த மாதிரி அறிவு சம்மந்தமாக இல்லை சமூகம் சம்மந்தமாக அரசியல் சம்பந்தமான மீட்டிங்கில் அவங்க வந்து ஒரு முதல் தர ஆளாக வந்து நிற்கிறாங்க அண்ட் இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் அதே நேரத்தில் ஆதினி சொன்ன மாதிரி வந்து தன்னுடைய துறப்பு அப்படி இருப்பு துறப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது அது வந்து ரொம்ப ஈஸியாக அதை வந்து தொடர்ந்துட முடியாது இப்போ வந்து நான் வந்து ஒரு ஒரு இடத்துல இருந்து பேசுகிறப்போ வந்து என்னுடைய இருப்பும் கூட வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து சாதியாக இங்கே வந்து பார்க்கப்படுது பேசப்படுது அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணப்படுது அதே அதே ஒரு இடத்துல இருந்து அவங்க வரப்போ நிச்சயமாக இதை விட அதிகமான ஒரு சூழல் அவங்களுக்கு வந்து இருந்திருக்கலாம் அதை மீறி தன்னுடைய இருப்பை துறந்து தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க பேசிட்டே இருக்காங்க எழுதிட்டே இருக்காங்க அந்த எழுத்துக்களும் பேச்சுக்களும் எல்லாமே அவங்களோட செயல்பாடுகளும் தொடர்ந்து நிகழணும் அப்படின்றது தான் வந்து நீலம் பண்பாட்டு மையத்துடைய நோக்கமும் எங்களுடைய என்னுடைய நோக்கமும் ரொம்ப மகிழ்ச்சி தொடர்ந்து இந்த விருது உங்களுக்கு கிடைச்சதில் நாங்க கொடுத்ததுல நாங்க பெருமைப்படுகிறோம் தொடர்ந்து ராஜ் ராஜ என்னப்படி விருப்பப்படி இந்த விருது நிகழ்வு வந்து ஒவ்வொரு ஆண்டும் நிகழணும் அப்படின்றது தான் எங்களுடைய விருப்பம் நீங்களும் எங்களுடைய எங்கள் எங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய பாராட்டுகளும் எங்களுக்கு அவசியம் தேவை ஜெய்பிம் நன்றி